ஜூலை 29, 2024 அன்று வெளிவந்த சொல்வனம் இலக்கிய இதழ் 323இல் எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் குமார சம்பவம் மகாகாவ்யம் அத்தியாயம் 7. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அதன் பின் ஹிமவான் தன் பந்துக்களுடனும் பெரியவர்களுடனும் கலந்து ஆலோசிக்கலானார். சுக்லபட்சம் லக்னத்திலிருந்து 7வது இடத்தில் இருந்த திதியில் விவாக காரியங்களை ஆரம்பித்தார். ராஜ்யத்தில் ஒவ்வொரு வீடும் தோரணங்களாலும் கொடிகள் விளக்குகள் இவைகளால் அலங்கரிக்கப்பட்டன. உற்சாகமாக ஊர் ஜனங்களும் அரச பரிவார பெண்களும் இணைந்து ஊரையே அழகுபடுத்தினர். பூக்களும் பட்டு வஸ்திரங்களும் கொடிகளும் மாலைகளும் பொன்மயமான தோரணங்களும் ஔஷதி பிரஸ்த நகரமே ஜோதிமயமாக ஆயிற்று. நகரமே மேரு சிகரத்திலிருந்து சுவர்க்கம் வரை சென்று விட்டது போல இருந்தது. பலர் பார்வதிக்கு முன்னும் பின்னுமாக உடன் பிறந்தவர்கள் இருந்தனர். அதில் முதல் முதல் திருமணம் பார்வதியுடையது என்பதால் அனைவரும் மகிழ்ந்தனர். மாற்றி மாற்றி அவளை வீட்டு பெரியவர்கள் தழுவிக்கொண்டும் உச்சி முகர்ந்தும் ஆசீர்வதித்தனர். விதவிதமான ஆடை அலங்காரங்கள் அன்பளிப்பாக வந்து சேர்ந்தன. அந்த மாளிகையே அன்பில் மூழ்கியது போல திகழ்ந்தது. உத்தர பால்குண முகூர்த்த நாளில் சூரிய உதயத்திற்கு பின் மூன்றாவது முகூர்த்தம் நல்ல நேரம் என்று பதிபுத்திரர்களுடன் கூடிய பந்துக்கள் பெண்கள் மங்களமாக பார்வதிக்கு அலங்காரம் செய்ய வந்தனர். கௌசேயம் என்ற உயர்ந்த பட்டு வஸ்திரம் பூக்களும் தூர்வாங்குரம் என்ற மங்கள பொருட்களும் சேர்த்து இடுப்பில் கட்டினர். சுக்கிலபட்ச சந்திரனை மிஞ்சிய அழகியாக அவளை ஒவ்வொருவரும் வர்ணித்தனர். வாசனை பொருட்கள் கலந்த ஸ்நானத்துக்குரிய எண்ணெய் தடவி பின் உலர்ந்த மணம் மிகுந்த பொடிகளும் சேர்த்து ஸ்நானத்திற்கான வஸ்திரங்களுடன் முழு காட்டினர். ஸ்நான கிரகமும் முத்து மாலைகள் கட்டி 4 ஸ்தம்பங்களுடன் இருந்து மேடையில் அமர்த்தி வாத்தியங்கள் இசைக்க தாங்களும் பாடிக்கொண்டே 8 தங்கத்தால் ஆன கும்பங்கள் நிரம்ப முன்னரே மந்திரங்களாலும் பரிசுத்தமாக்கப்பட்ட ஜலத்தால் முழுக்காட்டினர். கேசத்தை துடைத்து தூபங்களால் உலர்த்தி பின் புஷ்பங்கள் சூட்டினர். அகரு சந்தன மணம் கமழ்ந்தது. முதல் மாலையாக தூர்வா முதலிய குறிப்பிட்ட பச்சிலைகளும் மதூக பூவுமாக அணிவித்தனர். சரீரம் முழுவதும் வெண்ணிற அகரு பூசி கோரோசனா என்ற பொருளால் சித்திரங்கள் வரைந்தனர். கங்கையின் பிரவாகம் போன்ற கேசத்தில் மலர்கள் அணிவித்தனர்.
சந்திரபிம்பம் போன்ற முகத்தில் கருமையான புருவங்கள், கண்களில் மையிட்டு திருஷ்டி கழித்தனர். கன்னங்களில் பிரதிபலிக்கும்படி உயர் மணிகளால் காதுகளில் குண்டலங்களை பூட்டினர். அதரங்களில் வண்ணம் சேர்த்தனர். இயல்பாகவே அழகிய அதரங்கள். அத்தியந்த அழகியான அவளுக்கு அதற்கு மேல் அலங்கரிக்க ஏற்ற வஸ்துவே இருக்கவில்லை. பாதங்களில் லாட்சா ரசம் எனும் செங்குழம்பை பூசிய சகிகள், ஐசகே, இந்த பாதங்கள் உன் மணாளன் தலையிலுள்ள சந்திரனை தோற்கடிக்கட்டும், உதைக்கட்டும் என்று பரிகசித்தனர். எதுவும் சொல்லாமல் பார்வதி பூமாலையால் அவளை செல்லமாக தட்டினாள். புது பட்டாடைகள், ஆபரணங்கள், பூமாலைகள் என்று மணமகளுக்குரிய அலங்காரங்களை செய்தனர். பூத்து குலுங்கும் கொடி போலவும், இரவில் நட்சத்திரங்கள் பிரகாசிக்க இருக்கும் வானம் போலவும், சக்கரவாக பட்சிகள் மெல்ல ஊர்ந்து செல்லும் குளங்கள் போலவும், பத்மராக இந்திர நீல என்ற உயர்ந்த மணிகள் பூக்கள் நிறைந்த கொடி எனவும், இரவின் தாரகைகள் வெண்மையான முத்துக்கள் எனவும், சக்கரவாக பட்சிகள் பொன்னிறமுடையவை சுவர்ண ஆபரணங்கள் எனவும் உவமைகள். தன்னையே கண்ணாடியில் பார்த்து சகிகளின் கைவண்ணத்தை பாராட்டினாள். ஹரனை அடைய அவள் மனம் நிறைந்த அன்பே போதும். இவை சகிகளின் ஆசைக்காக அவர்கள் அன்புடன் செய்த அலங்காரம். அவர்கள் திருப்தியும் தன்னிடம் நெருங்கி இருந்தவர்கள் என்பதால் ஏற்பட்ட ஒட்டுதலுமே காரணம். தாயார் மேனா கையில் மங்கள பொருட்கள் நிறைந்த தாம்பாளத்துடன் வந்தாள். ஆரத்தி, மஞ்சளும் சிவப்பும் கலந்த நீர், மனசிலா என்ற விசேஷமான தாது, இவைகளை சுட்டு விரலாலும் நடுவிரலாலும் தொட்டு அவள் முகத்தை நிமிர்த்தி விவாக தீட்சா என்ற திலகத்தை நெற்றியில் இட்டாள். சிறுமியாக இருந்த நினைவும் அவள் குமரியாக ஆனதும் அந்த நிலையிலேயே அவள் மனோரதத்தை தான் அறிந்து கொண்டதும் அவள் நினைவில் நிறைந்தன. அவள் மனோரதம் நிறைவேற வேண்டும் என்று ஆசீர்வதித்து திலகத்தை இட்டாள். கண்களில் பெரிய நீர் மறைக்க அவளிட்ட திலகத்தை அருகில் இருந்த தாத்ரி பணிப்பெண் சீராக்கினாள். சகிகள் வெண் பட்டாடை அணிந்திருந்த மணமகள் சரத்கால பூர்ணச்சந்திரன் போல இருப்பதாக பேசிக்கொண்டனர். குலதேவதையை வணங்க அழைத்துச் சென்றனர். அவளை கொண்டு சென்ற பெண்கள் இயல்பான அழகே மேல், இந்த அலங்காரங்களால் அவளுக்கு சிறப்பாக எதுவும் நாம் செய்ய முடியவில்லை என்று பேசிக்கொண்டனர். குலதேவதையை புஷ்பங்களால் ஆராதிக்கச் செய்து கூடியிருந்த மூத்த ஸ்திரீகளையும் வணங்கி ஆசிகள் பெறச் செய்தாள். மேனா இந்த வழிபாட்டு முறைகளை நன்கு அறிந்தவள் என்பதால் மணமகளாக பார்வதி செய்ய வேண்டியவைகளை செய்வித்தாள். தங்களை வணங்கியவளை அவர்களும் குறைவில்லாத பதியின் அன்பை பெறுவாய், தீர்க்க சுமங்கலி பவ என்றும் ஆசிகள் வழங்கினர். பின்னால் அவள் பதியின் அங்கமாக அர்த்த நாரியாக இருக்கப் போகிறாள் என்பதை யார் அறிவர்? அறிஞர்களும் ஹிமவானுக்கு நெருங்கிய பந்துக்களும் குடும்ப சகிதமாக வந்து நிறைந்த சபையில் ஸ்ரீ சங்கரனின் வரவை எதிர்பார்த்து அமர்ந்திருந்தனர். குபேர சைலம் என்ற இடத்தில் பவன் வந்து பார்வதியை பாணி கிரகணம் செய்ய லௌகீகமான மங்களப் பொருட்கள் மூத்த பெண்கள் பார்த்து எடுத்து வைத்து கொண்டிருந்தனர். மணமகனும் வந்தார். உபசாரமாக வைக்கப்பட்டிருந்த மங்களப் பொருட்களை கைகளால் தொட்டார். எடுக்கவில்லை. இயல்பான அவருடைய பஸ்மமும் கபாலமும் கூடிய ரூபமே அவருக்கு அலங்காரமாக ஆயிற்று. வைத்திருந்த அங்கராகம் முதலியவைகளே இவ்வாறாக மாறிவிட்டன. தவ முடிவில் பார்வதிக்கு காட்சி கொடுத்த அதே ரூபமும் வேஷமும் வெண்ணிற பஸ்பம் பூசிய உடலில் கஜ சர்மா யானை தோலாடை சங்கத்தின் உள்புறம் போன்ற மூன்றாவது கண் திலகத்தின் இடத்தை எடுத்துக்கொண்டது. எப்பொழுதும் போல் புஜங்களும் சர்ப்பங்கள் கைகளுக்கு கங்கணம் என்ற ஆபரணங்களாக ஆயின. அவைகளின் தலையிலிருந்த ரத்தனங்களே ஒளி வீசியபடி இருந்தன. சந்திரனே தலையில் பிரகாசமாக இருக்க சூடாமணிகள் எதற்கு? அருகில் வந்த பூத கணங்களின் கையிலிருந்த வாளில் தன் பிரதிபிம்பத்தை பார்த்தார். வீரபுருஷர்கள் அப்படித்தான் செய்வார்களாம். கவியின் சொல். தன் ரிஷப வாகனத்தில் நந்திகேஸ்வரர் பக்தியுடன் கொண்டு வந்து கொடுத்த சால்வையை அணிந்து கொண்டு ரிஷபத்தில் ஏறிக்கொண்டு கைலாசத்தில் இருப்பது போலவே இருந்தார். அவர் பின்னே சப்த மாதாக்கள், 7 தாய்மார்கள் என புகழ்பெற்ற பெண்களும் வந்தனர். அவர்கள் வாகனங்களும் அவர்களின் உடைகளும் அதே போல கைலாசத்தில் இருப்பது போலவே இருந்தன. கனக பிரபா பொன் போன்று ஒளியுடன் இருந்த அவர்களுக்கு பின்னால் தேவி மகா காளி தன் கருநிற வஸ்திரங்களுடன் பெரிய பற்களுடனும் கூடியவள். அவளும் வந்தாள். தூரத்தில் பளிச்சிடும் மின்னல் போன்று இருந்தாள். சூலங்களை ஏந்திய பூதகணங்கள் மங்கள வாத்தியங்களை வாசித்தபடி முன்னால் சென்றனர். தேவர்கள் வந்தனர். அவரவர் தங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை பரிசாக கொடுத்தனர். சூரியன் துவஷ்ட விஸ்வகர்மா அவரால் தயாரிக்கப்பட்ட புதிய குடையை கொடுத்தார். அது பகவானின் தலையில் மற்றொரு கங்கா போல அழகிய பட்டு வஸ்திரம் அவருடைய கிரீடத்தை சூழ்ந்து நின்றது. கங்கா யமுனா உருவத்துடன் வந்தனர். சாமரங்களை வீசியபடி உடன் வந்தனர். சமுத்திரம் நோக்கி செல்லும் தங்கள் பிரயாணத்தை கூட சற்று நிறுத்தி வைத்தனர் போலும். அதன் பின் முதல் பிரம்மா ஸ்ரீவத்ச அடையாளத்துடன் புருஷோத்தமனும் நேரடியாக வந்தார். ஜெய சப்தம் எங்கும் நிறைந்தது. நெய் விழுந்தவுடன் பளீரென்று ஜுவாலை எழுவது போல ஜெய சப்தமும் வாழ்த்துக்களும் எழுந்தன.
ஒரே மூர்த்தி படைத்தல், காத்தல், மறைத்தல் என மூன்று விதமாக ரூபம் எடுத்து மூன்றாக காட்சி தருகிறார். லோகபாலர்கள், முக்கியமான புரோகிதர்கள் அவரை வணங்கினர். சத்திர சாமரங்கள் மற்ற தங்கள் செல்வ சம்பத்தை குறிக்கும் எதுவும் இல்லாததால் நந்திகேஸ்வரரை அழைத்து இந்திரன் முதலான தேவர்கள் தங்களை சபையில் இவர் இன்னார் என்று அறிமுகப்படுத்தச் சொன்னார்கள். மகேஸ்வரனிடம் சென்று அவரை வணங்கினர். அவரும் நான்முகனை தலையசைத்தும் ஸ்ரீஹரியை வாக்கினால், இந்திரனை மென்முறுவலால், மற்ற தேவர்களை கண்ணால் பார்த்தே சன்மானம் செய்தார். ஜெயகோஷம் வானளாவ எழுந்தது. சப்தரிஷிகள் பிரதானமாக இருந்தனர். அவர்களை தன் விவாக காரியங்களை செய்ய பணித்தார். மெல்லச் சிரித்தபடி, நீங்கள் தானே ஆரம்பித்து வைத்தீர்கள், அப்பொழுதே தீர்மானித்து விட்டேன், நீங்கள்தான் என் பட்சத்து அத்வர்யு தலைமை புரோகிதர்கள் என்றார். விஸ்வாசு முதலான கந்தர்வர்கள் பாடிக்கொண்டும் வீணை வாசித்து கொண்டும் முன் சென்றனர். பின்னால் மணமகன் சிவபெருமானும் அவருடன் மற்ற தேவதைகளும் சென்றனர். ஸ்ரீ சங்கரருடைய வாகனம் மேகங்களுடன் விளையாடுவது போல தன் கழுத்தில் கட்டியிருந்த சிறு மணிகளை அசைத்து கிங்கினி நாதம் செய்து மகிழ்ந்தபடி சென்றது. முகூர்த்த நேரத்தில் அந்த ஊர்வலம் ஹிமவானின் ஊரை அடைந்தது. நீலகண்டனும் குதூகலத்துடன் கூடியிருந்த ஊர் ஜனங்களை பார்த்தபடி வந்து பூமியில் இறங்கினார். பந்து ஜனங்கள் அனைவருமே செல்வச் செழிப்புடன் கிரி சக்கரவர்த்தியின் ஆட்சியில் நல்ல முறையில் பாதுகாப்பாக வளமாக வாழ்கிறார்கள் என்பது கண்டவுடனேயே தெரிந்தது. வரவேற்க யானைகளின் அணிவகுப்பும் காணப்பட்டது. ஹிமவானும் நல்ல வஸ்திரங்கள் ஆபூஷணங்கள் தரித்தவராக முன்னால் வந்தார். தேவ சமூகத்தின் கோலாகலம் ஒருபுறம், ஹிமவானின் வரவேற்பு வைபவங்களால் எழுந்த வாத்திய மற்றும் மக்களின் ஆரவாரம் ஒருபுறம், இரண்டும் இரண்டு நதிகள் பிரவாகமாக ஓடி வந்தவை ஓரிடத்தில் இணைந்து ஒன்றானது போல் கோட்டை வாசலில் சந்தித்தனர். பரஸ்பரம் அறிமுகங்கள், வாழ்த்துக்கள், வரவேற்புகள் என்று அந்த இடமே மகிழ்ச்சி நிறைந்ததாக காணப்பட்டது. மூவுலகமும் வணங்கும் ஸ்ரீஹரன் பெண்ணின் தந்தை என்ற மரியாதை நிமித்தம் வணங்கினார். ஹிமவான் அதனால் லஜ்ஜை அடைந்தார். ஹிமவான் ஹ்ரீ வெட்கம் காரணமாக ஹ்ரீமான் ஆனார். தானும் முன்னரே தலைவணங்கி நின்றிருந்தார். இருவரும் முகத்திலேயே பரஸ்பர மதிப்பும் அன்பும் தெரிய நின்றனர். கிரிராஜன் மணமகனை சபைக்குள் அழைத்துச் சென்றார். வழி முழுவதும் மலர்களும் அலங்கார பொருட்களுமாக நிறைந்திருந்தன.
அதன் வழியே ஊரிலிருந்த அழகிய பெண்கள் அவரை காணும் பொருட்டு மற்ற வேலைகளை விட்டு அங்கு கூடியிருந்தனர். மாளிகைகளின் மேல் பகுதிகள் நிறைந்து இருந்தன. மணமகனை காணும் ஆசையால் கிடைத்த இடங்களில் ஊரார் நின்று பூக்களை மழையாக பொழிந்தனர். தங்களும் தங்களை நன்றாக அலங்கரித்து கொண்டு போக விரும்பியவர்கள் பாதியில் விட்டு ஓடி வந்தார்கள். கேசத்தை முடிந்து கொண்டிருந்தவர்கள், காலில் பாதி செங்குழம்பு பூசி கொண்டிருந்தவர்கள் எதிரில் வராமல் ஜன்னல்கள் அருகிலேயே நின்றபடி ஊர்வலத்தை கண்டனர். பரபரப்பும் ஆவலுமாக ஆண்களும் பெண்களுமாக அனைவரும் வந்து சேர்ந்தனர். சதாசிவனும் அந்த கோலாகலத்தில் பங்கெடுப்பது போல பிரசன்னமான முகத்துடன் அவர்களை பார்த்து அங்கீகரித்தபடி சென்றார். பகல் பொழுதே ஆனாலும் அவர் தலையிலிருந்த பிறைச்சந்திரன் தன் பங்குக்கு குளுமையாக காந்தியை பரவவிட்டான். ஒரு க்ஷணம் கூட கண்களை திருப்பாமல் அந்த ஊர்வலத்தையும் மணமகனான ஸ்ரீ சதாசிவனையும் கண்டபடி இருந்தவர்களின் கண் என்ற புலன் ஒன்றே பெரும் பயன் பெற்றது. மற்ற புலன்கள் இருப்பதே தெரியாமல் அடங்கிவிட்டன. அபர்ணா தேவி உமா செய்த தவம் பலித்தது, ஏற்ற கணவன் அவளுக்கு வாய்த்து விட்டான் என்று பேசிக்கொண்டே கலைந்தனர். இருவரும் ஒருவருக்கொருவர் என்றே அமைந்தவர்கள். பிரம்மதேவன் இந்த இருவரையும் இப்படி சிறந்த ரூப குணங்களுடன் படைத்துவிட்டு சேர்த்து வைக்காமல் விட்டிருந்ததால் இவர்களின் இந்த அழகும் சிறப்பும் வீணாக போயிருக்கும் என்று பேசிக்கொண்டனர். இவர் கோபத்துடன் காமனை எரித்தார் என்பர். ஆனால் இவர் அப்படி செய்யக்கூடியவர் இல்லை. அவனுக்கே வெட்கமாக இருந்திருக்கும். இவருடைய சுந்தரமான ரூபத்தை பார்த்து வெட்கம் சூழ்ந்திருக்கும். அதனால் தானே யோக அக்கினியில் மாண்டிருப்பான். நம் அரசன் ஹிமவான் பிரிய மகளுக்கோ அவளும் விரும்பி தனக்கு பிடித்தமான உயர்ந்த சம்பந்தம் கிடைத்து விட்டதால் மகிழ்ச்சியில் மேலும் உயரம் அதிகமாக ஆவார். பூமியை தாங்குபவர் அல்லவா? இதற்கிடையில் ஔஷதி பிரஸ்த நகரில் ஊர்வலம் அரச மாளிகையை எட்டியது. மங்களமாக அவர் மேல் தூவப்பட்ட லாஜ அரிசி பொறிகள் கூட்டத்தில் விழுந்து பொடியாயின. அச்சுதன் கை கொடுக்க சரத்கால மேகம் போன்ற வெண்ணிற ரிஷபத்தில் இருந்து இறங்கி அவருடன் பிரம்மா முதலானோரும் முன்னரே ஏற்பாடு செய்திருந்த மாளிகையினுள் நுழைந்தார். இந்திராதி தேவர்களும் சப்த ரிஷிகளும் மற்ற கணங்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். ஹிமவான் வந்து உபசரித்து ஆசனத்தில் அமரச் செய்தார். ரத்னங்கள் நிறைந்த ஆசனம், தேன் கலந்த தயிர், 2 புது வஸ்திரங்கள் இவற்றை அளித்தார். வேத மந்திரங்களுடன் விவாக முறைப்படி அவைகளை ஈஸ்வரனும் பெற்றுக்கொண்டார். பட்டாடைகளை அவர் அணிந்த பின் மணமகள் இருந்த மணமேடையை அடைந்தார். சந்திர கிரணங்கள் தன்மேல் விழவும் சமுத்திர நுரைகளை அலைகளால் கரையை நோக்கி தள்ளுவது போல இருந்தது அந்த சபை. பார்வதியை கண்டதும் ஈஸ்வரனின் முகம் மலர்ந்தது.
அவளும் பூர்ண சந்திரமுகி, குமுதம் மலர்வது போல இவர் முகமும் மலர்ந்தது என்று கவியின் வர்ணனை. தந்தையான ஹிமவான் அவள் கரத்தை பற்றி அழைத்து வந்து அஷ்டமூர்த்தியான ஈஸ்வரனுக்கு அளித்தார். காமன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவன் ஆரம்பித்த செயல் தாமிர நிற ஈஸ்வரனின் விரல்கள் சிவந்த பார்வதியின் கைகளை பற்றிய சமயம் அவனை தூது அனுப்பிய தேவர்களின் விருப்பம் சீக்கிரமே நிறைவேறும் என்ற நம்பிக்கையை அளித்துவிட்டது. இருவருக்கும் தங்கள் மனோரதம் நிறைவேறியது என்ற மகிழ்ச்சி அவர்கள் முகத்திலும் உடலிலும் தெரிந்தது. இருவருமாக அக்னியை பிரதட்சிணம் செய்தனர். இரவும் பகலும் ஒன்றானது போல இருந்தது. மேருமலையின் ஒரு பாகம் இரவும் மறுபக்கம் பகலுமாக இருப்பது போல. 3 முறை அக்னியை வலம் வந்த பின் புரோகிதர்கள் அவைகளை லாஜஹோமம் என்பதை செய்ய வைத்தனர். புகையாலோ கைப்பற்றி சுற்றி வந்ததால் வெட்கத்தாலோ என்று கவியின் கற்பனை. லாஜம் பொறியை போட்டதும் அக்னி குபீர் என்று எழுந்து முகத்தை சிவக்கச் செய்தது. புரோகிதர் சொன்னதால் பொறியின் மணத்தை முகர்ந்து பார்த்தாள் பார்வதி. அந்த சமயம் ஜுவாலை அவள் கன்னங்களை பிரகாசிக்கச் செய்யும் குண்டலங்கள் போல ஆயிற்று. சிவ பார்வதி இருவரையும் சேர்த்து நினைத்த மாத்திரத்திலேயே விருத்தி வளர்ச்சியை பெறுவார்கள் எனும் பொழுது இருவரும் கைகளை கோர்த்து கொண்டு நின்ற பொழுது அதன் சோபையை வர்ணிக்கவா முடியும்? மேருமலையே தன் அனைத்து பாகங்களும் பகலா இரவா என அறிய முடியாதபடி பிரகாசமாக ஆக்கி கொண்டு விட்டதோ அப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. புரோகிதர் பார்வதியை பார்த்து சொன்னார், வத்ச குழந்தாய், அக்னி சாட்சியாக நீ ஸ்ரீ சங்கரனின் பத்தினியாகி விட்டாய். சகதர்மசாரிணி, தர்ம காரியங்களில் அவருடன் சேர்ந்து இருக்க அனுமதி பெற்று விட்டாய் என்று சொல்லி வாழ்த்தினர். பிரஜாபத்திய விவாகம் என்பது 8 விதமான திருமணங்களில் ஒன்று. இதை கேட்டு பார்வதி கடும் கோடைக்கு பின் பூமி மழைத்துளியை பெற்று மகிழ்வது போல மகிழ்ந்தாள். அதன் பின் துருவ நட்சத்திரத்தை காண புரோகிதர் அவர்களை அழைத்துச் சென்றார். வானத்தை நோக்கிய முகத்துடன் துருவ நட்சத்திரத்தை இருவருமாக கண்டனர். பார்த்துவிட்டோம் என்றனர். இவ்வாறு விவாக விதிகளை புரோகிதர் சொன்னபடி செய்து இருவருமாக அவரையும் பிதாமகரான பிரம்மாவையும் வணங்கினர். விதாதா அவளை, ஹே கல்யாணி, வீரப்பிரசவா பவஹே, கல்யாணி வீரனான மகனுக்கு தாயாவாய் என்று ஆசீர்வதித்தார். வாச்சஸ்பதியாக தான் இருந்தும் அஷ்டமூர்த்தியான பரமசிவனுக்கு தான் யார் ஆசி அளிக்க என்று எண்ணி சிரித்தபடி சொன்னார். விவாக மேடையை வேதியை பிரதட்சணம் செய்தபடி இருவரும் கனகாசனம் பொன்னாலான ஆசனத்தில் அமர்ந்தனர். உற்றாரும் உறவினரும் வந்து அட்சதைகள் தூவியும் நெற்றியில் திலமிட்டும் வாழ்த்தினர். லக்ஷ்மி தேவி தளிருடனும் தண்டுடனும் கூடிய வெண்ணிற தன் பத்மம் போன்ற வடிவிலேயே இருந்த வெண்குடையை கொடுத்தாள். சரஸ்வதி சம்ஸ்கிருத பிராகிருத மொழிகளில் தன் வாழ்த்துச் செய்தியை வாசித்தாள். அவள் வாழ்த்து துதியாகவே அமைந்தது. சுத்தமான மொழியும் இலக்கண விதி மாறாமல் பலவிதமான ராக சஞ்சாரங்களுடன் சிருங்காரம் முதல் உணர்ச்சிகளை விளக்கும் ராகங்களுடன் உடன் வந்த அப்சரஸ்கள் அதை நாட்டியமாக ஆட நாடகமாகவும் இயல் இசை நாடகம் மூன்றும் வெளிப்பட மதுரமான வாக்குகள். 2 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நீண்டது. அதன் பின் தேவர்கள் வந்தனர். கிரீடங்கள் தரையில் பட விழுந்து வணங்கினர். சாபம் கொடுத்ததால் உருவின்றி ஆன மன்மதனுக்கு சாப விமோச்சனம் தர பிரார்த்தித்தனர். பகவானும் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். விவாகமாகி பிரசன்னமாக இருந்த சமயம் அதைவிட நல்ல சமயம் வேறு ஏது? தன் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் கொடுப்பவர் மகிழ்ச்சியுடன் இருக்கும் நேரமாக போய் கேட்க வேண்டும் என்பது பொதுவான நியதி. அவர்களை அனுப்பிவிட்டு பகவானும் பார்வதியை கரம் பற்றி அழைத்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட சயன கிரகம் சென்றார். அந்த அறை பலவித பூக்களாலும் பொன் கலசங்களுமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. புது மனைவி வெட்கமும் மகிழ்ச்சியுமாக வேடிக்கையும் விளையாட்டுமாக சகிகள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அளித்து அனுப்பிவிட்டு ஹரனிடம் வந்தாள். இதுவரை ஸ்ரீ காளிதாசனின் குமார சம்பவம் என்ற மகா காவியத்தின் உமா பரிணாமோ என்ற 7வது அத்தியாயம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.